தாம்பரம் அருகே சேலையூர் காவல் நிலையத்தில் வழக்கறிஞர் மீது பொய் வழக்கு பதிவு செய்து முறையான விசாரணை நடத்தாத உதவி ஆணையரை கண்டித்து வழக்கறிஞர் சங்கத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை தாம்பரம் அடுத்த சேலையூர் பகுதியைச் சேர்ந்தவர் வழக்கறிஞர் ரமேஷ் பாபு. இவர் மீது கடந்த 2 மாதங்களுக்கு முன்பாக அதே பகுதியைச் சேர்ந்த 61 வயதான மூதாட்டி சேலையூர் காவல் நிலையத்தில் தன்னை மானபங்கப்படுத்தியதாக புகார் ஒன்றை அளித்துள்ளார். இதனையடுத்து அவர் மீது பெண் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதற்கு வழக்கறிஞர் 64வது வார்டு உறுப்பினரின் கணவர் விஜய் ஆனந்த் தன் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சி காரணமாக அவருடன் வேலை பார்க்கும் மூதாட்டியை கொண்டு பொய் புகார் அளித்ததாகவும் முறையான விசாரணை நடத்த வேண்டும் என்றும் ரமேஷ் பாபு சேலையூர் காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்துள்ளார். கடந்த 2 மாதங்களாக சேலையூர் காவல் நிலையத்தில் இரு தரப்பினரிடம் உதவி ஆணையர் உரிய விசாரணை நடத்தாமல் பொய் வழக்கு பதிவு செய்ததை கண்டித்து தாம்பரம் வழக்கறிஞர் சங்கத்தினர் நீதிமன்றத்தை புறக்கணித்து சேலையூர் போலீசாரை கண்டித்து நீதிமன்ற நுழைவாயில் முன்பாக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
சேலையூர் காவல் நிலையத்தில் வழக்கறிஞர்கள் மீது பொய் வழக்கு போடுவது, அதே போல பாதிக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் புகார் கொடுத்தால் அதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது போன்ற செயல்களை தொடர்ச்சியாக சேலையூர் காவல் நிலையத்தில் இது போன்ற நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கு முக்கிய காரணமாக அந்த உதவி ஆணையாளர் ஜெயசீலன் என்பவர் தான் இதற்கு முக்கிய காரணமாக இருக்கிறார். அவர் வழக்கறிஞர்கள் மீது ஒரு காழ்ப்புணர்ச்சியோடு நடந்து கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே தான் ரமேஷ் பாபு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்தும் ரமேஷ் பாபு அவர்கள் கொடுத்த புகாரை பெற்று அதன் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எந்த வழக்கையும் பதிவு செய்யாமல் வேண்டுமென்றே வழக்கறிஞர் பழிவாங்க வேண்டும் என்று ஒரு தவறான ஒரு புகாரினை பெற்று அவர் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அதனை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். உடனடியாக அந்த வழக்கை திரும்ப பெற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அப்படி தவறும் பட்சத்தில் இந்த போராட்டமானது தொடர்ந்து நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இந்த திரும்ப பெறவில்லை என்றால் காவல் நிலைய முற்றுகை போராட்டம் கண்டிப்பாக நடைபெறும் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வெறும் போராட்டம் மட்டுமல்ல, நீதிமன்ற புறக்கணிப்பு ஏற்பட்டு
நீதிமன்ற புறக்கணிப்பை இன்றும் நாளையும் நாங்கள் நீதிமன்ற புறக்கணிப்பை மேற்கொண்டிருக்கிறோம். காவல்துறையினுடைய நடவடிக்கைகளை பொறுத்து திரும்ப பெற்றால் அதை ஏற்றுக்கொள்வோம், அல்ல திரும்ப பெறவில்லை என்றால் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு நீதி கேட்டு எங்களுடைய போராட்டம் தொடரும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
போட்டிருக்க எஃப்ஐஆர் என்னன்னு கேட்டீங்கன்னா, தலைவர்,
என் பேர் ஸ்ரீராமன், தலைவர், வழக்கறிஞர்கள் சங்கம், தாம்பரம்.
இது நான் செயலாளர் தாம்பரம் வழக்கறிஞர் சங்கம். அவங்க என்ன எஃப்ஐஆர் போடுறாங்கன்னா, நடவாத சம்பவம். ஒரு வழக்கறிஞரை பழி வாங்குறதுன்னா ஒரு பெண்ணை கொண்டாந்து நிறுத்தி அந்த பெண்ணை அவர் பார்த்ததே கிடையாது. அவங்க புகாரில் செக்ஷன் 60 வயசு லேடியை விட்டு செக்ஷன் 4 of harassment 506 part 1 போடுறாங்க.
மகளிர்.
இது வந்து நடக்கவே இல்லை. இதை எதிர்த்து நாங்கள் போராட்டம் பண்ணுறோம். ரெண்டாவது, சேலையூர் போலீஸில் வழக்கறிஞர் தொடர்ந்து அவமதிக்கப்படுறாங்க. அதுக்கும் இந்த ஏசியால தான் நடக்குதுன்னு எங்களுக்கு தகவல் வருது. இதை வழக்கறிஞர் சங்கம் பார்த்துட்டு சும்மா இருக்காது. தொடர்ந்து தக்க நடவடிக்கை எடுக்கும். இதுக்கு மீறி நாங்கள் இனிமேல் முற்றுகை போராட்டத்தை எடுத்து போக ரெடியாக இருக்கோம். எங்களுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கணும். இதை நாங்கள் கமிஷனர்கிட்ட சொல்கிறோம். அதை கமிஷனர் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சேலையூர் போலீஸ் மேலே கண்டிப்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும். நன்றி.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.